பிரான்சில் அறுபதாவது பிராந்தியம் முழுவதும் வணிக நிறுவனங்களின் சட்டப்பூர்வ தன்மையை சரிபார்க்கும் பரிசோதனைகள் மாவட்ட நிர்வாகத்தினால் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சட்டவிரோத வேலைவாய்ப்புகளை தடுப்பதை இலக்காக கொண்டு இந்த அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய மக்காவோ என்ற இரவு உணவகம் சட்டவிரோத பணியாளர்களை பணிக்கமர்த்திய குற்றச்சாட்டில் முப்பது நாட்கள் நிர்வாக ரீதியாக மூடப்பட்டுள்ளது. முப்பது நாட்கள் தடை நடவடிக்கை தங்களுக்கு வழங்கப்பட்ட மிகவும் கடுமையான தண்டனை என உணவக நிர்வாகம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. நிர்வாக நடவடிக்கையின் நோக்கம் இந்த மூடல் குறித்து விளக்கமளித்துள்ள உவாஸ் மாவட்ட நிர்வாகம், நிர்வாக மூடல் என்பது ஒரு குற்றவியல் தண்டனை அல்ல, மாறாக பொது ஒழுங்கை உறுதி செய்வதற்கான ஒரு நடவடிக்கை என்று கூறியுள்ளது. மற்ற பகுதிகளிலும் இறைச்சி கடைக்கு பதினைந்து நாட்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல நோயோன் பகுதியில் துரித உணவு உணவகம் மற்றும் கடை ஆகிய இரண்டும் தலா பதினைந்து நாட்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. தங்களது பணியாளர் ஒருவரிடமிருந்து போர்த்துகீசிய பணி அனுமதி பத்திரம் பிரான்சில் செல்லாது என்ற சட்ட தெளிவின்மையினால் இந்த சிக்கல் ஏற்பட்டதாக தெரிவித்தனர். மாவட்டம் முழுவதும் இத்தகைய ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் வணிக நிறுவனங்கள் தங்களின் பணியாளர்களின் ஆவணங்களை சரியாக பராமரிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.